அந்த ராஜினாமா பண்ணது கூட இந்த நகராட்சித்துறை அமைச்சர் KN நேருவை வந்து வர சொல்லி தான் வந்து ஏன் நீங்க விசாரணை நடந்திருக்கு.
நேரு விசாரணை
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மதுரையில 2 மினிஸ்டர்ஸ் இருக்காங்க.
ம்.
ஆனால் டைரக்டா முதலமைச்சர் வந்து இவங்க KN நேருவை அனுப்பிச்சு இதுக்கான விஷயங்கள் எல்லாமே எடுத்து ரிப்போர்ட்ஸ் வந்து அங்க சென்ட் பண்ணியிருக்காங்க. சென்ட் பண்ணி கட்சி தலைமையே சொல்லி இவங்களை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. 10,000 கட்டிடங்கள் வரைக்கும் வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காங்க சார்.
ஓகே. ஆ.
எப்படின்னா அதுக்கு ஒரு பாஸ்வேர்ட்ஸ் இருக்குமா சார்? அதிகாரிகளுக்கு ஒரு பாஸ்வேர்ட்ஸ் இருக்குமா? அந்த பாஸ்வேர்ட்ஸை கருப் பண்ணிருக்காங்க இவங்க. மிரட்டி மிரட்டி வந்து அந்த பாஸ்வேர்ட்ஸை இவங்க வாங்கி எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிருக்காங்க சார்.
இப்ப இல்ல.
திராவிட முன்னேற்ற கழகமே ஊழல்னால நிரம்பி வலியுது சார்.
ம்.
ஊழல் பெருச்சாளிகள். நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடுன்றது ஒரு ஸ்டேட் சார்.
இல்ல அது ம்.
ஸ்டேட்டுக்குள்ள மதுரைன்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட், மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒரு 4 மண்டல தலைவர் சேர்ந்து ஒரு 200 கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்தை வந்து ஊழல் செய்து திருட முடியும் என்றால் அப்ப தமிழ்நாட்டுல எத்தனை டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்கு?
ம். ம். இல்ல, இது வந்து முதல்வரை பாராட்ட தானே செய்யறாங்க.
எப்படி பாராட்டுவீங்க முதல்வரை?
முதல்வர் அதிரடியா நடவடிக்கை எடுத்திருக்காரு சார்.
முதல்வர் சார், நான் என்ன சொல்றேன், முதல்வர் 1.5 வருஷமா தூங்கிட்டு இருந்தாரா சார்?
ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காரு. தான் சொந்த கட்சிக்காரர்களை சார் காப்பாத்தல தாங்க
2022ல இருந்து 23 வரைக்கும் திருடி இருக்காங்க.
இல்ல சார், தன்னுடைய கட்சி அதான் சார் இப்பதானே சார் வெளிச்சத்துக்கு வருது. முதல்வர் கவனத்துக்கு போகணும்ல. இப்ப வந்து தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்கள் தப்பு செய்தாலும் முதல்வர் நடவடிக்கை எடுக்கிறார்கள், அது பாராட்ட தானே செய்யணும்.
என்ன சார் நடவடிக்கை எடுத்துட்டாரு?
அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் மதுரை நகர் மாவட்ட செயலாளர் பாஜகவை சேர்ந்த திரு வீரமுத்து அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம், சூப்பரா இருக்கு.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஓகே. இப்ப வந்து மதுரையே உலுக்கி இருக்கு. மதுரையை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டே உலுக்கி இருக்கிற ஒரு மதுரை சம்பவம். மதுரை மாநகராட்சியில சுமார் 200 கோடி ரூபா ஊழல் முறைகேடு நடந்திருக்க ஒரு குற்றச்சாட்டுல 4 மண்டல் தலைவர்கள் ராஜினாமா செய்திருக்காங்க. அப்படியானால் முதல்வர் ஒரு மண்டல் தலைவரை ராஜினாமா செய்ய வலியுறுத்துறாருன்னா இதன் பின்னணியில் அவங்க மேல ஒரு ஏதோ ஒரு முறைகேடு, ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற தகவல் முதல்வருக்கு போனதுனால தானே இப்படி ஒரு முடிவை வந்து முதல்வரே உத்தரவு போட்டிருப்பார் ராஜினாமா பண்ணணும்னு.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
அப்ப இது ஆளும் கட்சின்றனால இப்ப வந்து ராஜினாமா செய்த மண்டல தலைவர் அனைவருமே ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள். அதனால் அவர்கள் காப்பாற்றப்படுவார்களா, கைது செய்யப்படுவார்களா? இந்த 200 கோடி ரூபாய் மோசடி மதுரை மாநகராட்சியில எப்படி நடந்தது என்பதை கொஞ்சம் விரிவா சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
மதுரை அரசியல் களத்துல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருக்கு இந்த 200 கோடி ரூபாய் ஊழல் அப்படின்னு சொல்லி.
ம்.
திமுக அப்படின்னாலே ஊழல் அப்படின்றது வந்து நிரூபணமாவே ஆயிருச்சு.
ம்.
மேல இருக்க மினிஸ்டர் வந்து ஊழல் பண்றாரு அப்படின்னு பார்த்தா மாநகராட்சியில இருக்க மேயர்ல ஆரம்பிச்சு மண்டல தலைவர்கள் ஆரம்பிச்சு எல்லாருமே ஊழல் பண்றாங்க. இப்ப நீங்க ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு முன்னோக்கி பார்க்கணும். நம்ம மேயர் அவங்களோட கணவரை வந்து கட்சியோட அடிப்படை உறுப்பினர்ல இருந்து எடுத்தாங்க.
எடுத்தாங்க.
எதனால எடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஊழல்னாலதான் எடுத்தாங்க. சில விஷயங்கள் ஏதோ வந்து லோக்கல்ல என்ன விஷயங்கள் நடந்தாலும் ஏதாவது யாராவது ஒரு இடம் பதிஞ்சாலோ இல்ல மத்தபடி ஒரு சொத்து வாங்கினாலோ கமிஷன்ஸ் போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டம் இருந்திருக்கு.
ம்.
அது தலைமை வரைக்கும் இவங்களுக்கு வேண்டாதவங்க
மேயர் கணவருக்கு கமிஷன் போனோம்.
கமிஷன் போகணும்.
ஓகே.
உள்கட்சி பூசல்லே பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வேண்டாதவங்க கட்சியில இருப்பாங்களா, ஆப்போசிட் பார்ட்டி, அவங்க வந்து தகவல் வந்து மேலிடத்துக்கு கொடுத்து அவங்கள வந்து பதவியில இருந்து எடுத்திருக்காங்க.
ம். ம். இல்ல, இப்ப நீங்க உட்கட்சியில இவர்களுக்கு வேண்டாதவர்கள்னு சொல்றீங்க. அப்ப பாத்தீங்கன்னா மேயர் இந்திராணி வந்து பிடிஆரோட ஆதரவாளர். அப்ப பிடிஆருக்கும் அமைச்சர் மூர்த்திக்கும் தான் வந்து இடையில வந்து ஒரு மோட்டிவ், ஒரு அரசு உட்கட்சி பூசல் வருது. அப்ப இப்ப மூர்த்தி தரப்பு தான் இவரை போட்டு விட்டதா?
இப்ப நீங்க மோதல் இருக்க கண்டுதான் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப அந்த ராஜினாமா பண்ணது கூட இந்த நகராட்சித்துறை அமைச்சர் KN நேருவை வந்து வர சொல்லி தான் வந்து ஏன் நீங்க விசாரணை நடந்திருக்கு.
நேரு விசாரணை நடு.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா மதுரையில 2 மினிஸ்டர்ஸ் இருக்காங்க.
ம்.
PTR Palanivel Thiagarajan இருக்காங்க, இங்கிட்டு பாத்தீங்கன்னா மூர்த்தி இருக்காங்க.
ம்.
2 பேர்த்த வச்சு இந்த விஷயங்கள் நடத்தி இருக்கலாம். ஆனால் KN இவங்க மேலெல்லாம் வந்து ஒரு நம்பிக்கை இல்லாத தீர்மானம்னால டைரக்டா முதலமைச்சர் வந்து இவங்க KN நேருவை அனுப்பிச்சு இதுக்கான விஷயங்கள் எல்லாமே எடுத்து ரிப்போர்ட்ஸ் வந்து அங்க சென்ட் பண்ணியிருக்காங்க. சென்ட் பண்ணி கட்சி தலைமையே சொல்லி இவங்களை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இது இந்த விஷயம் நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இது ராஜினாமாவோட நிப்பாட்டக்கூடாது, ராஜினாமாவோட நிப்பாட்டக்கூடாது, விசாரணையோட நிப்பாட்டக்கூடாது.
ம்.
இது வந்து நாளைக்கு வந்து கைது நடவடிக்கைக்கு கட்டாயம் போகணும்.
ம். இல்ல, இப்ப குற்றவியல் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு தானே
விசாரணை மட்டும் தானே நடத்திட்டு இருக்காங்க, கைது நடவடிக்கைக்கு போகணும்ல.
அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. அடுத்தடுத்து நடவடிக்கை எடுக்கல. இப்ப ராஜினாமா, அதாவது தன்னுடைய கட்சியை சேர்ந்த மண்டல தலைவர்கள் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டுல சிக்கிருக்காங்கன்னா உடனே ராஜினாமா செய்யுன்ற சொல்றதுக்கு அந்த ஒரு இது முதல்வரை பாராட்டத்தானே செய்யணும்.
நீங்க நல்ல ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு.
ம்.
எப்படின்னா அந்த காலத்துல பனைமரங்கள்லாம் இருக்கும். பனைமரத்துல நொங்கு வெட்டி நொங்க சாப்பிட்டவன் வந்து ஓடிடுவான்.
ம்.
ஆனா அந்த நொங்க நோண்டி திம்பான் தெரியுமா? அந்த கடைசியா கிடக்கிற நொங்க எடுத்து நோண்டி தின்னுவான், அவன் மாட்டிக்கிடுவான். நீங்க சொல்ற இந்த நடவடிக்கைகள், அதிகாரிகள் வந்து கைது பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்ற நடவடிக்கைகள் வந்து அந்த நொங்க நோண்டி தின்ன கதை தான்.
ம்.
ஆக்சுவலா நொங்கு சாப்பிட்டவங்க எல்லாரும் இன்னைக்கு வந்து காஸ்ட்லியான கார்ஸ் அண்ட் சொத்து ஏகப்பட்ட இது வந்து மதுரையிலேயே இன்னைக்கு கண்கூடா பாக்குறோம்.
ஆமா. இல்ல
மதுரை மக்களுக்கே தெரியும்.
இல்ல, நொங்க சாப்பிட்ட 4 மண்டல தலைவரும் மேயரோட கணவர் நீக்கப்பட்டிருக்காங்க. நீ ராஜினாமா சார் சார்
ராஜினாமா மட்டும் தானே சார் பண்ணிருக்காங்க, இன்னும் கைது பண்ணப்படல. சார் நான் சிம்பிளா ஒரு விஷயம் சொல்றேன் சார். நான் வந்து பாத்தீங்கன்னா நான் குடியிருக்கக்கூடிய பகுதி வந்து விளாங்குடி பகுதி.
ஓகே.
இது வரைக்கும் மேயர், மதுரை மாநகராட்சி மேயரா வந்து பொறுப்பேற்று அவங்கள இது வரைக்கும் நான் விளாங்குடிக்குள்ளேயோ இல்ல அந்த மண்டல் தலைவர்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, எங்களோட மண்டலுக்குன்னு ஒருத்தவங்க இருப்பாங்களே, அந்த மண்டல் தலைவரையும் ஆளும் கட்சியில இருக்க திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்களையும் நான் பார்த்ததே கிடையாது.
ஆமா. ம்.
நான் ஒரு தடவை பார்த்தேன். எப்ப பார்த்தேன்னா, இந்த மாநகராட்சியில இருக்க மேயர், மண்டல தலைவர் இவங்களோட அலட்சியத்தின் காரணமாக ஒருத்தரோட தலை பாத்தீங்கன்னா துண்டிக்கப்பட்டது.
ம்.
எப்படின்னா, மாநகராட்சி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வேலை பார்த்துட்டு இருக்கையில ஒருத்தர் வந்து அந்த பள்ளத்துக்குள்ள விழுந்துடுறாரு. பள்ளத்துக்குள்ள விழுந்தவரை எப்படி சார் நம்ம தேடணும்? ஆள் வச்சு ஒரு சேஃப்டிக்கு ஒரு 4-5 பேர் வச்சு தேடணும். அப்ப அவன் என்ன பண்ணிடுறான், புல்டோசர் வச்சு தலையை தோன்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையவே துண்டா புடுங்கிடுறான். அப்ப வந்து அந்த அவங்க மேல ஏதாவது ஒரு ரிமார்க்ஸ் ஆயிரும், இந்த மாதிரி ஒரு இஷ்யூஸ் நடந்துச்சு, அதை பெருசா வெளியே கொண்டே வரல யாருமே. அப்பதான் அந்த மாநகராட்சி மேயரா இருக்கட்டும், மண்டல தலைவரா இருக்கட்டும், அந்த லோக்கல்ல இருக்க திமுகவா இருக்கட்டும், அவங்களை சார்ந்தவங்க எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த வணிக கட்டிடங்களை ஃபுல்லா பாத்தீங்கன்னா வீட்டுக்கு வணிக கட்டிடங்களுக்கு வரி கூட இருக்கும். இப்ப நார்மலா
இல்ல இப்ப இந்த 200 கோடி ரூபா முறையீடு ஏன் நடந்ததை இப்ப சொல்ல வரீங்க அப்படிதான்?
ஆமா சொல்ல வரேன். இப்ப நீங்க எக்ஸாம்பிளுக்கு கரண்ட் பில்ஸே எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளோட கடை ரெண்டல் கடைக்கு வச்சிருக்கோம் அப்படின்னா வணிக கட்டிடங்களுக்கு ஒரு கரண்ட் பில் இருக்கும், வீட்டுக்கு ஒரு கரண்ட் பில் இருக்கும்.
ஆமா.
இவங்களோட மூளைகளை எப்படி பயன்படுத்தி இருக்காங்கன்னா இன்னைக்கு மண்டல தலைவர்களா இருக்கட்டும், அந்த மேல இருக்க மேயரா இருக்கட்டும், இவங்களோட மூளைகள்லாம் எப்படி பயன்படுத்திருக்காங்கன்னா மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்போம், மக்களுக்கு ஒரு கடைக்கோடியில இருக்க ஒரு மக்களுக்கு நல்ல குடிநீரை கொண்டு போய் சேர்ப்போம், நல்ல ரோட்ஸை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு பண்ணல. அந்த ரோடு போடுறதுல எவ்வளவு ஊழல் பண்ணலாம், அந்த அதிகாரிகளை கூப்பிடுறது எவ்வளவு ஊழல் பண்ணலாம், இதுல இருந்து எவ்வளவு எடுக்கலாம், எங்களுக்குரிய கமிஷன் கட்டிங்ஸ் எவ்வளவு,
இல்ல இது வந்து தமிழ்நாடு முழுவதுமே இந்த ரோடு போற கான்ட்ராக்ட்ல ஊழல் கமிஷன் எல்லாமே இருக்கு. இப்ப வந்து 200 கோடி ரூபா வந்து வரி சம்பந்தமா தான் ஊழல், வரி ஏய்ப்பு.
வரி ஏய்ப்பு சார். அது ஒரு 10,000 கட்டிடங்கள் வரைக்கும் வரி ஏய்ப்பு பண்ணிருக்காங்க சார்.
ஓகே.
எப்படின்னா அந்த அதுக்கு ஒரு பாஸ்வேர்ட்ஸ் இருக்குமா சார், அதிகாரிகளுக்கு ஒரு பாஸ்வேர்ட்ஸ் இருக்குமா, அந்த பாஸ்வேர்ட்ஸை கருப்ட் பண்ணிருக்காங்க இவங்க. மிரட்டி மிரட்டி வந்து அந்த பாஸ்வேர்ட்ஸை இவங்க வாங்கி எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணிருக்காங்க சார். இன்னைக்கு வந்து சர்க்கார் அதிகாரிகள் கிட்ட இருந்து பாஸ்வேர்டு வாங்கியிருக்காங்க சார்.
இல்ல பாஸ்வேர்டை யார்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க? யாரு இந்த சம்பந்தப்பட்ட அந்த திமுகவினரா?
சார் நீங்க நல்லா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க சார், திமுகவினர் சார்.
சரி, அதை ஆப்ரேட் பண்ணது யாரா இருக்கும்? பாஸ்வேர்டை மிரட்டி வாங்கி அதை ஆப்ரேட் பண்ணது இவங்களே டைரக்ட் ஆப்ரேட்.
சார் அதுக்கு தானே மண்டல தலைவர்கள் ராஜினாமா பண்ணியிருக்காங்க
இல்ல மிரட்டி வாங்கி அந்த பாஸ்வேர்டை வாங்கி
சார். எல்லாருமே கூட்டு தான் சார், மேயர் மண்டல தலைவர் எல்லாருமே கூட்டு தான்.
இல்ல சார், இப்ப அந்த
இன்னைக்கு கட்சி தலைமையே, நான் என்ன சொல்றேன், கட்சி தலைமையே இன்னைக்கு ராஜினாமா பண்ண சொல்லியிருக்கல, தப்பு இல்லாம ராஜினாமா பண்ண சொல்லுவாங்களா?
இல்ல இப்ப நீங்க கரெக்டா இப்பதான் நீங்க சொல்றீங்க. ஏன்னா சைபர் கிரைம் ஏன் வந்து இந்த வழக்குக்குள்ள வந்ததுன்ற ஒரு, அதாவது குற்றவியல் போலீசார் விசாரணை நடத்திட்டு இருக்கும்போது இந்த வழக்குக்குள்ள ஏன் சைபர் கிரைம் வந்ததுன்றதுக்கான விளக்கத்தை தான் நீங்க இப்ப கம்ப்யூட்டர்ல பாஸ்வேர்டு மாறி இருக்கு, அதுக்கு தான் சைபர் கிரைம் உள்ள வந்திருக்கு.
அதனாலதான் சைபர் கிரைம் வந்திருக்கு, சைபர் கிரைம் போலீஸ் வந்தது.
அதுல சரி, அது அந்த இதை கம்ப்யூட்டரை நீங்க அவங்க வந்து என்ன பண்றது, அதாவது கைப்பற்றி அதுக்குள்ள என்ன இந்த மாதிரி முறைகேடு பண்ணிருக்காங்க?
முறைகேடுகள் எல்லாமே அதுக்குள்ள இருந்து எப்படி வந்து இப்ப வணிக கட்டிடங்களுக்கு ஒரு வரி இருக்கு சார், மாநகராட்சியில இருந்து ஒரு வரி வந்து விதிக்கப்பட்டிருக்கு, அதிகமான வரி விதிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
நார்மலா வீட்டு கட்டிடங்களுக்கு ஒரு வரி விதிக்கப்பட்டிருக்கு. அந்த வணிக கட்டிடங்களை ஃபுல்லா வீட்டு கட்டிடமா வந்து கொலாப்ஸ் பண்ணி மாத்திருக்காங்க சார்.
ம்
இப்ப போட்டோஷாப் பண்ணுவோம்ல சார், இப்ப என் படத்தை எடுத்துட்டு இன்னொரு படத்தை போகல சார், அந்த மாதிரி இவங்க மாத்திருக்காங்க சார்.
இல்ல இப்ப வந்து வணிக கட்டிடங்களை வந்து வீட்டு கட்டடமா மாத்துறாங்க. அந்த கட்டட ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் வணிகத்துக்கான வரியை கட்டுவாரா வீட்டுக்கான வரியை கட்டுவாரா சார்? வீட்டுக்கான வரியை தானே கட்டுவார்.
வீட்டுக்கான வரியை தான் சார் கட்டுவாங்க.
அப்ப வந்து அரசாங்கத்துக்கு தானே இவங்களுக்கு என்ன லாபம்? அரசாங்கத்துக்கு தானே நஷ்டம், மண்டல தலைவர்களுக்கு என்ன லாபம்?
அதான் சார், அரசாங்கத்துக்கு நஷ்டம் ஏற்படுத்தி தான் இவங்க வந்து இவங்க தனியா லாபம் சம்பாரிச்சிருக்காங்க சார்.
தனியா லாபம்னா அந்த சம்பந்தப்பட்ட கட்டட முதலாளிகளிடம்
அதுக்குதான் விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு
இல்ல இவங்க, அதாவது இவங்க அரசாங்கத்துக்கு ஒரு பணத்தை கொடுத்துட்டு இது சம்பந்தப்பட்ட இந்த
சார். இந்த விஷயங்கள் வந்து ஒரு 6 மாதங்களா நடந்துகிட்டு இருக்கு சார்.
இல்ல 2002ல கூட தான் ஒரு
2022ல இருந்து 2023 வரைக்கும் தான் இந்த கொள்ளை வந்து நடந்திருக்கு.
இது வந்து உள்ள இருக்க ஒரு சில நல்ல அதிகாரிகள் இருப்பாங்கல்ல, இவர் அது வந்து பாத்தீங்கன்னா தினேஷ்குமார் சார் கமிஷனரா இருந்தாங்கல்ல, அப்போதான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அதுக்கு கீழே வந்து துணை கமிஷனர்கள் நிறைய பேரை போட்டு இப்ப ஆய்வு பண்ணிருக்காங்க சார். உள்ள இருந்த பிரஷர்னால சார், எதிர்கட்சி இருக்குல்ல சார், எதிர்கட்சியோட பிரஷர்ஸ் பிளஸ் பாரதிய ஜனதா கட்சியோட பிரஷர்ஸ், இப்ப தப்பு நடக்கல தட்டி கேட்கிறாங்களா சார் எதிர்கட்சிகள், அந்த பிரஷர்ஸ்னால இவங்க வந்து இதுக்கான ஒரு விஷயமா இப்ப அடுத்து எலெக்ஷன் வரப்போகுது, நீங்க நல்லா சீக்கிரமா எலெக்ஷன் வரப்போகுது.
ஆமா, கண்டிப்பா.
இந்த ராஜினாமா கூட எனக்கு என்னமோ ஒரு கண் துடைப்பு மாதிரி தெரியுது சார். ராஜினாமா செய்தால் மட்டும் போதுமா? அந்த அதுல சம்பாதிச்ச சொத்தெல்லாம் எங்க சார்?
இல்ல அதுக்குதான் சார் நடவடிக்கை எடுப்பாங்க. இப்ப இல்ல இப்ப ராஜினாமா பண்ண வச்சிருக்காரு.
என்ன நடவடிக்கை எடுப்பாங்க சார்?
கண்டிப்பா பாத்தீங்கன்னா இப்ப அமைச்சர் பொன்முடி வந்து இதுக்கு முன்னாடி சைவம் வைணவம் குறித்து பேசினாரு, உடனே வந்து கட்சி பதவியில இருந்து நீக்கினாங்க, ராஜினாமா செஞ்சாரு. அவருடைய வழக்கு இப்ப இல்ல
சார் திராவிட முன்னேற்ற கழகமே ஊழல்னால நிரம்பி வலியுது சார். ஊழல் பெருச்சாளிகள்.
இல்ல அது
நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடுன்றது ஒரு ஸ்டேட் சார். ஸ்டேட்டுக்குள்ள மதுரைன்ற ஒரு டிஸ்ட்ரிக்ட், மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க ஒரு 4 மண்டல தலைவர் சேர்ந்து ஒரு 200 கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்தை வந்து ஊழல் செய்து திருட முடியும் என்றால், அப்ப தமிழ்நாட்டுல எத்தனை டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்கு? எத்தனை டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்கு? மதுரைக்கு பக்கத்துல எத்தனை டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்கு? அங்க இருக்க மேயர் யாரு? அங்க இருக்க மண்டல தலைவர் யாரு? அங்க எவ்வளவு பணங்கள் வந்து ஊழல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு டோட்டல் தமிழ்நாடுலயுமே இதுக்கு ஒரு ஆய்வு குழு போட்டு கட்டாயம் ஆய்வு பண்ணணும் சார். இந்த பணம் எல்லாம் மக்கள் பணம் மக்களுக்கே.
இல்ல நீங்க
இந்த பணம் எல்லாமே கட்டாயமா வந்து இது வந்து ராஜினாமாவோட நிப்பாட்டக்கூடாது. இது வந்து கைது வரைக்கும் போகணும். இவங்க வந்து சிறை தண்டனை கண்டிப்பா அனுபவிக்கணும் சார். கட்டாய சிறை தண்டனை அனுபவ சார்.
இல்ல
இப்ப நான் என்ன சொல்றேன், இவங்க தேர்தல்ல வந்து எலெக்ஷன்ல வந்து நிக்கல, இவங்க வந்து முன்னாள் கவுன்சிலர் தான் ஃபர்ஸ்ட் கவுன்சிலரா நிக்கல, அவங்க ஒரு சொத்து மதிப்பு கொடுத்திருப்பாங்கல்ல. அப்ப இவங்க சொந்த பந்தம்லாம் யாரு? இன்னைக்கு நார்மலா இப்ப நான் இருக்கேன், நான் ஒரு பிசினஸ் பண்றேன்னா எனக்குள்ள யார் யாரெல்லாம் டிரான்சாக்ஷன் இருக்கு, எனக்குள்ள யார் யாரெல்லாம் கான்டாக்ட் இருக்கு ஈஸியா கண்டுபிடிச்சிருது கவர்மெண்ட். அப்ப வந்து அரசியல்வாதிகளோட கான்டாக்ட்ஸ், அவங்க பினாமி சொத்து பேர்ல, அவங்க சொந்தக்காரங்க பேர்ல என்னென்ன தோப்பு வாங்கி போட்டிருக்காங்க, என்னென்ன இடம் வாங்கி போட்டிருக்காங்க, அதெல்லாம் எடுத்து மக்கள் பணமே மக்களுக்கு ரெக்கவரி பண்ணணும் சார். எல்லாமே இது மக்கள் பணம் தானே. கவர்மெண்ட் எதுக்காண்டி மக்களுக்கு ஒதுக்குது? திராவிட முன்னேற்ற கழகம் வந்து டோட்டலா இந்த 2026ஓட க்ளோஸ் ஆக போறது கன்ஃபார்ம் சார். அதுக்கு இதுவே ஒரு எடுத்துக்காட்டு. தவளை தன் வாயால் கெடும்னு சொல்லுவாங்களா, அது வந்து இது ஒரு எடுத்துக்காட்டா தான் நான் பார்ப்பேன்.
இல்ல இது வந்து முதல்வரை பாராட்ட தானே செய்யறாங்க.
எப்படி பாராட்டுவீங்க முதல்வரை?
முதல்வர் அதிரடியா நடவடிக்கை எடுத்திருக்காரு சார், ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காரு.
முதல்வர் சார், நான் என்ன சொல்றேன், முதல்வர் 1.5 வருஷமா தூங்கிட்டு இருந்தாரா சார்?
தான் சொந்த கட்சிக்காரர்களை சார் காப்பாத்தல தாங்க
2022ல இருந்து 23 வரைக்கும் திருடி இருக்காங்க.
இல்ல சார், தன்னுடைய கட்சி அதான் சார் இப்பதானே சார் வெளிச்சத்துக்கு வருது, முதல்வர் கவனத்துக்கு போகணும்ல. இப்ப வந்து தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்கள் தப்பு செய்தாலும் முதல்வர் நடவடிக்கை எடுக்கிறார்கள், அதை பாராட்ட தானே செய்யணும் சார்.
என்ன சார் நடவடிக்கை எடுத்துட்டாரு?
ராஜினாமா பண்ண சொல்லியிருக்காரு சார்.
யார் யாரெல்லாம் ஜெயில இருக்காங்க சார்?
சார் அடுத்து நீதிமன்றம் சார் சார் இல்ல முதல்வரோட வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள வந்து அவர் வந்து ஒரு கட்சி தலைவரா ஒரு முதல்வரா மண்டல தலைவர் ராஜினாமா பண்ணுங்க, கட்சி பொறுப்புல இருந்து கட்சி
ராஜினாமா பண்ணா போதுமா சார்? யார் யாரெல்லாம் ஜெயில இருக்காங்க? கட்சி தலைவரா இருக்காரு, கட்சியின் முதல்வரா இருக்காரு, வேற என்ன இருக்காரு அவரு?
இல்ல கட்சி பொறுப்பு இல்ல சார், கட்சி பொறுப்புல இல்ல கட்சி பொறுப்புல நீக்கிறது அவருடைய சிறை தண்டனைக்கு சிறைக்கு செல்ல வேண்டிய.
வேற என்ன நல்லது பண்ணிருக்காரு சார்? வேற என்ன நல்லது பண்ணிருக்காரு சார்? அவங்களோட ஆளுங்கட்சியில சார், இன்னைக்கு ஆளுங்கட்சியில ஃபுல்லா அலிகேஷன்ஸ், செம்ம அலிகேஷன். இன்னைக்கு காலையில இறந்தா, காலையில எந்திரிச்சோம்னு வச்சுக்கோங்க, அங்க 2 வயது குழந்தைய பாலியல் வன்கொடுமை கொண்டு செய்து கொல்லப்பட்டார். இங்கிட்டு காலையில எந்திரிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, காவல்துறை 5 பேர் சேர்ந்து ஒருத்தரை தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார். உடனே அவங்களுக்கு நிதி அறிவிச்சிருது. இதுதான் வந்து முதல்வர் கட்சியின் தலைவர் செய்யக்கூடிய வேலையா? சொல்லுங்க சார், இதுதான் செய்யக்கூடிய வேலையா?
மக்களுக்கு என்ன நல்ல வேலைகள் செஞ்சிருக்காங்க, நல்ல திட்டங்கள் என்ன கொண்டு வந்திருக்காங்க, திருடுற திட்டங்கள் தான் கொண்டு வந்திருக்காங்க சார் எல்லாமே. நன்றி நன்றி.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.